அந்த காலத்தில் நம்ம முதியவர்கள்லாம் நம்மளோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்ட அரிசி, அந்த காலத்தில் அரசர்கள்லாம் செஞ்சு சாப்பிட்ட அரிசி எல்லா வகையான சத்து நிறைஞ்சது. அந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சுட்டு எந்த அளவில் மெஷர்மெண்ட் போட்டு நம்ம இட்லிக்கு மாவாட்டினோம்னா பஞ்சு மாதிரி வரும், தோசை எப்படி வரும், அது மாதிரி இதுலேயே பணியாரமும் ஊற்றலாம், இதுலேயே ஆப்பமும் ஊற்றலாம். இதே ஒரே மெஷர்மெண்ட்டை வச்சுக்கோங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், idli நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க, பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த idli எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட 75 பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து idli பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம், சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது, மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. 1 கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். இந்த கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ 1 கிலோ நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் ஏரியாலேயே பக்கத்தில் கிடைக்குதுனாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை இது எனக்கு கிடைக்கலமா அப்படின்னா நம்மக்கிட்டே இருக்குது, வாங்கிக்கலாம். இது வந்து மருந்தெல்லாம் அதான் மருந்தெல்லாம் போடாமல் விளைய வச்ச அரிசி, ஆர்கானிக் இது. அதனால் நமக்கு தேவைக்கு வாங்கி யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிறத நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் நான் இதே ஒரே டம்ளர் மெஷர்மெண்ட்லேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி குவியெல்லாம் எடுத்துக்கோங்க, 2 டம்ளர். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், idli அரிசி IR 20 இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. 1 பாருங்கள், 2, இது ரெண்டுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ 4 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்குங்க. 1 2 3 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இல்லை இதை போடாமையும் நீங்கள் செய்யலாம், பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, சுகரோட அளவை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும், உடம்பும் இளைக்கும், ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி எப்பயுமே நம்ம வெள்ளை அரிசி மட்டுமே வச்சு செய்கிறோம் இல்லையா, அதனால் இந்த அரிசியை கலந்து செய்யும் போது எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கும். உளுந்து ரேஷனில் வாங்குகிற உளுந்தாக இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு தலை தட்டி போடுங்க. கடையில் வாங்குறது நல்ல மாவு காணும், அதனால் 3/4 டம்ளர் அளவுக்கு போட்டால் போதும். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சாதாரண அரிசி ஊறுறதோட இது சீக்கிரமாக ஊறிடும். ஒரு 5 மணி நேரம் ஊறினாலே போதும், உங்களுக்கு மாவாட்டிடலாம். இது வந்து அரைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அரைச்சிரும். சாதா அரிசி அரைக்கிறதோட இந்த கருப்பு கவுனி அரிசி அரைக்கிறது ரொம்ப ஈஸியாக நைஸாயிரும், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லாம் கழுவிட்டு நான் ஊற வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும், மாவாட்டிடலாம். அரிசியும் உளுந்தம்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது பளிச்சுன்னு தான் கழுவிருக்கோம், தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து எனக்கு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சேன். இது உளுந்தம்பருப்பும் அப்படி தான் நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சதுனால இந்த தண்ணியவே எடுத்துக்கலாம். இது எல்லாமே அப்படியே இந்த சத்து ஃபுல்லாக அப்படியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி 4 கை அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றினேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் ஊற்றினோம்னா நல்லா உப்பி வரும் மாவு. இப்போ இது எல்லாமே நல்லா அரைக்கட்டும். நடு நடுவில் வந்து இதை நல்லா எடுத்து எடுத்து விடணும், இல்லைன்னா ஓரங்கள்லாம் வந்து முழு உளுந்தாக வந்துடும். தேவைன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் அரைச்சோம்னா போதும். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு ஆகிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பந்து மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த மாவு அரைக்கிறதுக்கு கரெக்டாக 25 நிமிஷம் ஆச்சு, சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த அரிசியும் அரைச்சிடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கிரைண்டர் போடுறதுக்கு முன்னாடி, அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிக்கோங்க.
பாருங்க, நடு நடுவில் எல்லாத்தையும் எடுத்து விட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிருச்சான்னு பார்ப்போம். மாவு பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு தான் திரி திரியாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்ட்டு. இப்போ எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, உப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த பிசைஞ்சு விட்ட மாதிரி நல்லா பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 மணி நேரம் புளிச்சா போதும். 5 மணி நேரம் புளிச்சா போதும். 5 மணி நேரம் கழித்து உங்களுக்கு idli ஊற்றி காட்டுறேன். பாருங்கள், இந்த அரிசியை வந்து நான் 6 மணிக்கு காலையில் 6 மணிக்கு அரைச்சி வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாவில் idli, தோசை, பணியாரம், ஆப்பம் எல்லாமே சூப்பராக வரும். நான் 2 தட்டுமே ஊற்றிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பணியாரக்கடலை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இதுக்கு நான் இதே மாவுலேயே அப்படியே ஊற்றி காட்டுறேன். நடுவில் இருக்கிறதுல ஹீட் நல்லாயிருக்கும், அதனால் இது வெந்திருக்கும். இதெல்லாம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாவுலேயே கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். ஆப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு வேண்டுற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு தோசை மாவோட இது தண்ணி வந்து நிறைய இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து அப்படியே சுற்றி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். பாருங்க, இப்போ மூடி வச்சு மூடிடலாம். பாருங்க, ஆப்பம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, ஓரங்கள்லாம் நல்லா வெந்து தன்னால் எடுத்துகிட்டு வருது பாருங்க. பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள், பணியாரம் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. தோசை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. எண்ணெய் ஊற்றி நல்லா செய்யும் போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது, வரட்டி மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். எப்படி வந்து நீங்கள் கசக்கி வச்சாலும் உங்களுக்கு தோசை வந்து நல்லாயிருக்கும். நல்ல முருகலாக, அதாவது சாஃப்டாக இருக்க தோசை இந்த மாதிரி இருக்கும், மெத்துன்னு. பாருங்கள், ஆப்பம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஓரங்கள்லாம் பாருங்கள் நல்லா செவந்து நல்லா உள்ளெல்லாம் நல்லா மெத்து மெத்துன்னு அட்டகாசமாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், idli பாருங்கள் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. மெத்து மெத்துன்னு இருக்கு பாருங்கள் idli.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த வீடியோவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஐயோ கருப்பு கவுனி அரிசியில் இட்லியா அப்படின்னு யாரும் கலரை பார்த்து பயந்து ஓடாதீங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.